அவங்களாம் ஏதோ புலம்புறான்.
In Kallakurichi. This 63rd branch, 63 branch. Kallakurichi alone we are having 22 branches. Sorry, Magalachittam PDSR is given lot of support to this Magalachittam. From Magalachittam, all officials given support. Only SHG nearly 500 crores we have done. Still, we are going to open two more branches before 31st March. One is Ilavarasan Kottai sir, Collector sir, and one is
மாவட்டத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, முக்கியமாக மகளிர் சுய உதவி குழுவுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன, கரெக்டாக வந்து நம்ம மாவட்டத்துக்காக கட்டுறாங்க. 100 ரூபா, 100 பேர் 100 ரூபா வாங்குறாங்கன்னா கரெக்டாக வந்து 100 ரூபா வந்து சேருது திரும்பி. குறிப்பிட்ட காலத்தில் 1.5% பேர் தான் வந்து கட்டடிச்சுட்டு ஓடுறாங்க தவிர மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுய உதவி குழு ஆட்கள் வந்து கரெக்டாக வாங்கின நிதி வந்து மறுபடியும் திரும்பி கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அது எதுக்குன்னா
வாங்கி பாருங்க சார். சார்.